Hi guys, welcome back to our channel. Once after a long time of break, நம்ம சேனலில் நம்ம மறுபடியும் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு சில காரணங்கள் இந்த சேனல் வீடியோ போடுற தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போது இந்த சேனலில் இனி ஷெட்யூல் படி வீக்லி எல்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கும் வீடியோஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸாக வீரயுக வேல்பாரியை பற்றின ஒரு சில வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாமா? பண்டைய தமிழர்கள் கட்டின கோவில்களுக்கு இன்ன வரைக்குமே எந்த ஒரு கட்டுமானங்களும் ஈடு கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏன், நம்ம பாண்டியர்கள் கட்டின மீனாட்சி அம்மன் திருக்கோவிலை பற்றி எடுத்துக்கோங்க, இன்னமும் தெரிஞ்சுக்க முடியாத பல வரலாறுகள் அதுக்கு பின்னாடியே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம சோழர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க கட்டின தஞ்சை பெரிய கோவிலில் இன்னமுமே தெரிஞ்சுக்க முடியாத பல வரலாறுகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த வகையில் இந்த மூவேந்தர்களில் ஒருத்தரான சேரர்கள் கட்டிய பத்மநாப சுவாமி கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கோவிலை பற்றி, இதுக்கு பின்னாடி இருக்க மர்மங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இதை பற்றின வரலாறு, அதாவது ஆரம்ப வரலாறுலேருந்து ஆரம்பிக்கணும். கல்வெட்டுகளின்படி இந்த கோவிலை மன்னர் மார்த்தாண்டவர்மர் அப்படின்ற ஒருத்தர் கட்டமைக்கதா சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டமைக்கப்பட்டது அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஆனால் இந்த கோவிலை சேரர்கள் தான் கட்டினாங்கன்றதுக்கான ஒரு சில தமிழ் இலக்கியங்கள் சொல்லப்படுது. ஏதாவது எடுத்துக்காட்டுக்கு பார்க்கணும்னா நம்ம மகாபாரதத்தை எடுத்துக்கலாம். மகாபாரதம் அப்படின்ற ஒன்று கிமு 1000ஆம் நூற்றாண்டிற்கு முன்ன நடந்தது ஒரு உண்மையான சம்பவம் தான். ஸோ இந்த ஒரு புத்தகத்தின் மூலம் நம்ம என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணருடைய அண்ணனான பலராமர் இந்த கோவிலை கட்டுனதுக்கு 10,000 மாடுகளை
இலவசமாக வழங்கினார்.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கோவிலுக்கு வரலாறு இருக்கு. சரி, ஓகே. அப்புறம் ஏன்பா இந்த கோவிலை வந்துட்டு கிபி 1600ஆம் நூற்றாண்டுல ஆண்டு வந்த மன்னர் மார்த்தாண்டவர்மர் கட்டப்பட்டதா சொல்லப்படுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்னர் மார்த்தாண்டவர்மர் அந்த கோவிலை புதுப்பிச்சல் பணியில தான் ஈடுபட்டிருக்காரு. ஆனா கடைசியில அந்த காலப்போக்குல இதுதான் அந்த கோயிலோட வரலாறுன்னு மாறிடுச்சு. இப்ப நம்ம கும்பிட்டுட்டு இருக்க சிலையுமே சேரர்களால் செதுக்கப்பட்ட சிலை கிடையாது. அதுக்கப்புறம் வந்த மார்த்தாண்டவர்மன் ஆட்சி காலத்துல இந்த புதுப்பித்தல் பணியில ஈடுபட்டாங்க இல்லையா, அந்த டைம்ல செதுக்கப்பட்ட சிலை தான். சரி, இந்த சிலை எதுக்குப்பா மாறுச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இந்த ஒரு சில தீ விபத்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த டைம்ல தான் மார்த்தாண்டவர்மர் அப்படின்ற ஒருத்தர் உள்ள வந்து இந்த புதுப்பித்தல் பணியிலலாம் ஈடுபட்டாரு. அந்த தீ விபத்துல சேரர் அந்த செதுக்கிய அந்த சிலை வந்துட்டு சேதம் அடைஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் மார்த்தாண்டவர்மர் ஒரு புது சிலையை உருவாக்குனார். சிலையுமே கண்டகி நதியிலிருந்து எடுக்கப்பட்ட சால கற்களால செதுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. எதனால இந்த சால கற்கள்ல செதுக்குனாங்க அப்படின்னா, முதல் முதல்ல அந்த விஷ்ணு பகவான் அதில் தான் அவருடைய சக்கரத்தை வரைந்ததா இன்ன வரைக்குமே ஒரு வரலாறு இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மார்த்தாண்டவர்மரை பத்தி பார்க்கணும்னா இவங்களுடைய படைபலம் மகத்தானதுன்னு சொல்லலாம். ஏன் நான் இந்த வார்த்தையை இப்ப நான் சொல்றேன்னா, கிபி 17ஆம் நூற்றாண்டுல டச் இந்த திருவனந்தபுரத்தை குறிப்பா கைப்பற்றணும்னு வராங்க. அந்த சமயத்துல இந்த நாட்டை ஆட்சி புரிந்தது மன்னர் மார்த்தாண்டவர்மர். இந்த டச்சு படையை எதிர்த்து ஒரு சிற்றரசா இருந்தாலும் அந்த டச்சு படையவே வீழ்த்தி என்ற அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம இந்திய தேசத்தை ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி புரிந்தாங்கன்ற வரலாறு பொதுவாகவே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் 1947ஆம் ஆண்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஒரு கோவிலை எடுத்து இது பண்ணுற மெயின்டைன் பண்ணுற பொறுப்பெல்லாம் அந்த மன்னருடைய பரம்பரைக்கிட்டே மறுபடியும் ஒப்படைக்கப்பட்டது. இப்போ வரைக்குமே அந்த கோவிலுக்கு ட்ரஸ்டியாக அந்த ஒரு மன்னர் பரம்பரை இருந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் இருக்க மர்மங்களை பற்றி நம்ம பார்க்கணும்னா ஏகப்பட்டது இருக்குங்க, சொல்ல முடியாத அளவுக்கு. ஸோ அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம். 2011 வரைக்குமே இந்த உலகத்துடைய மிக பணக்கார கோவில் அப்படின்னு திகழப்படுற ஒரு கோவில்னா அது திருப்பதி ஏழுமலையான கோவில் தான். ஆனால் 2011க்கு அப்புறம் இந்த உலகத்தையே திரும்பி பார்த்த வைத்த ஒரே ஒரு கோவில் தான் இந்த பத்மநாப சுவாமி கோவில். சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோவிலுடைய 6 மர்மமான அறைகளை திறக்கிறதுக்கான கட்டாயம் ஏற்பட்டது. அதாவது இந்த கோவிலுடைய சாமி நகைகள் அங்கே இருக்கிறதாகவும் அதனால் அதை திறக்கணுன்றதுக்காகவும் இதை திறக்கப்பட்டது. இந்த திறக்கப்பட்டதுனால நமக்கு பண்டைய தமிழர்கள் வணிகத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கான நிறைய சான்றுகள் நமக்கு கிடைக்கப்பட்டதுன்னு இதில் முக்கியமாக குறிப்பிட்றாங்க. கதவுகளை திறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அதில் எந்த அளவுக்கு பொக்கிஷங்கள் இருக்குன்றதை நமக்கு தெரிய வந்தது. அதே மாதிரி நம்மளுடைய பண்டைய மனிதர்கள் எந்த அளவுக்கு வணிகத்திற்கு ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றதுக்கும் சான்றுகள் இந்த கதவுகளை திறந்தது மூலியமா நமக்கு தெரிய வந்தது.
6 கதவுகளை A, B, C, D, E, F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 சேம்பர்ஸாக பிரிச்சிருக்காங்க. இதில் இந்த பி சேம்பர் மட்டும் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த மன்னருடைய பரம்பரை ஒத்துக்கலையாமா. ஏன்னா அந்த ஒரு சேம்பரை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த உலகமே அழிஞ்சிரும் அப்படின்றதுக்கான வரலாறு சொல்லப்படுது. இந்த சேம்பர் பி அப்படின்ற ஒரு அறையை தொடக்கப்படுறதுக்கு முடியாத ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேம்பர் பியோடைய கதவுகள் வெறும் பூட்டால திறக்கிறது கிடையாது. இதை நம்ம கருட புராணத்தை சரியான முறையில் உச்சரித்தா மட்டும்தான் இந்த ஒரு அறையை திறக்க முடியும். If case அதில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட அந்த தப்பாக உச்சரிச்சிட்டவங்க இறந்து போயிடுவாங்கன்ற ஒரு வரலாறும் இந்த ஒரு கோவிலுக்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏன்பா நம்மளை தான் இங்கே ஒரு பிரிட்டிஷ் டைம் அப்படின்ற ஒன்று இருந்துச்சு, பிரிட்டிஷ் ஆட்சி காலம்னு ஒன்று இருந்துச்சு, நம்மள்ட்ட இருந்த எல்லா தங்க நகைகளையும் நம்மளுடைய வரலாறுகளையும் பண்டைய இதையும் சுரண்டிட்டு போனாங்களே, அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த கதவுகளை பற்றி தெரிய வரலையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், பிரித்தானிய ஆட்சி காலம் அப்படின்ற ஒன்று திருவனந்தபுரத்தில் நடந்தது, திருவனந்தபுரத்தில். ஸோ அந்த டைமில் இந்த ஒரு கோவிலுடைய 6 கதவுகள் விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்தது. அதை திறக்கணும்னு முயற்சிச்சவங்க ஒரு சில பேர் அங்கே இறந்தும் போயிடுறாங்க மர்மமான முறையில். அதனால இதை திறக்கிறதுக்கான முயற்சிகளை அவங்க அப்படியே விட்டதா சொல்லப்படுது. எப்படியோ இப்போ ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் அந்த கோவிலை ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்றது என்னன்னா, இந்த கோவிலுக்கும் 9 அப்படின்ற எண்ணுக்கும் மிக சம்மந்தம் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னடா 9 அப்படின்ற இதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கோவில் 9 ஏக்கர்ல எக்ஸாக்டா அமைக்கப்பட்டிருக்கான். அதே மாதிரி அந்த கோவிலுடைய முன்னாடி ஒரு குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துல மொத்தம் 9 கல் மண்டபங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றி ஒரு சில சிறு கோட்டைகள், 9 கோட்டைகள் கட்டப்பட்டதாகவும் இந்த கல்வெட்டுகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இந்த அறைகளுமே இன்னமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 9 அறைகள் மொத்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு இன்னும் யாருக்குமே தெரியல. இல்லாம இந்த 2வது அறையில விஷ்ணுவோடைய சுதர்சன சக்கரம் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த 5 கதவுகள் திறக்கப்பட்டது இல்லையா, அதையும் விட விலை மதிக்க முடியாத பல செல்வங்கள் இன்னும் அந்த இதுக்குள்ள இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனா எதுதான் உண்மை அப்படின்றது யாராலையும் சொல்லப்படலை. 5 அறைகளை திறந்த மாதிரி இந்த பி அறையையும் விரைவில் திறப்பாங்க அப்படின்றதுக்கான நம்பிக்கையோட உங்களோட நானும் சேர்ந்து காத்துட்ருக்கேன். இந்த பி அறைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது இன்னும் யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக தான் இருக்கு. சரி, ஓகே, நம்மளுடைய பண்டைய மன்னர்கள் எப்படிப்பட்ட கட்டுமானங்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்றது இந்த ஒரு சில கோவில்களை வச்சு தான் நமக்கு தெரிய வருது.
நம்மளுடைய சேனலில் இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கோவில்கள்லேயே இன்னும் நிறைய மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து நான் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி கூட நான் வந்துட்டு தஞ்சை பெரிய கோவிலை பற்றியும் மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றியும் மறைக்கப்பட்ட வரலாறுன்னு நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் எடுத்து பாருங்கள். ஸோ எனிவே, இந்த வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் போடுற வீடியோ ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷனாக வரும். So anyway, that's all. Bye.
Audio Jungle.